கல் அழகர், அதுலே வந்து அவரோட அழகை பத்தி சொல்ற மாதிரி இருக்கும். அப்படி ஒரு அழகு. அது ஒரு சந்திர பிரபை வட்ட வடிவில அந்த உள் பிரகாரம் இருக்கும். மேல இருந்து பார்த்தா சந்திரன் உருவத்துல இருக்கும். அதுக்குள்ள ஸ்ரீதேவி பூதேவி சமேத நம்ம கள்ளழகர் இருப்பாரு. பார்க்கவே அப்படி கண்கொள்ளா காட்சியா இருக்கும். அங்க போய் நின்ன உடனே நம்ம பிரச்சனைய சொல்றதை விட்டுட்டு அதெல்லாம் மறந்துட்டு அவர் அழகுல அப்படியே மெய் மறந்து நிற்போம். அதை தாண்டி கள்ளழகருக்கு ஒரு தங்கத்துல ஒரு உருவம் பண்ணி வச்சிருப்பாங்க. அது வந்து அந்த காலகட்டத்துல நிறைய பேர் கண்களை உறுத்திக்கிட்டே இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். என்னதான் கடவுளா இருந்தாலும் அழகோ அழகு, அதுவும் தங்கத்துல பேரழகு அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த தங்க சிற்பத்தை, தங்க சிலைய கவர்ந்து எடுத்துட்டு போகணும்னு சொல்லிட்டு கேரளா பக்கத்துல இருந்து மாந்திரீகர்கள் ஒரு 18 மாந்திரீகர்கள் வந்து அந்த சிலையை எடுத்துட்டு போறதுக்காக ஒரு பிளான் பண்ணி வராங்க. அதுக்கு தலைமை ஏற்று வரவர் தான் நம்ம கருப்பசாமி. அவங்க மாந்திரீகர்கள் இல்லையா, அதனால அவங்க வெளியில தெரியாம இருக்கிறதுக்காக கண்ணு ஃபுல்லா மை தடவிடுறாங்க. அவங்களோட அந்த மாந்திரீகத்துல கண்ணுல மை தடவிட்டா அவங்க யாருக்கும் தெரிய மாட்டாங்க. இதுதான் உண்மையான விஷயம். கண்ணுல மை தடவிட்டு அந்த 18 பேரும் கோவிலுக்குள்ள போய் அந்த சிலையை அபகரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பெருமாளை எப்படியாவது அங்கிருந்து எடுத்துட்டு வந்துடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த நேரத்துல கடவுளோட விளையாட்டு தானே எல்லாமே. அப்ப என்ன பண்றாரு கடவுள், அங்க அர்ச்சகரோட கனவுல போய் இந்த மாதிரி விஷயம் நடக்குது, இவங்கெல்லாம் வர்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் இன்னொரு விஷயம் என்ன சொல்றாருன்னா, எனக்காக நீங்க படைக்கிறீங்களே அந்த உண்டை கட்டி, அது ஒவ்வொரு திசையிலையும் வைக்கிறீங்க, மற்ற பரிவார தெய்வங்களுக்கெல்லாம் வைக்கிறீங்க, அது எல்லாமே அவங்களே சாப்பிட்டுறாங்க அப்படின்ற விஷயத்தையும் புரிய வைக்கிறார். இது தெரிஞ்ச உடனே அந்த அர்ச்சகருக்கு மனசு ரொம்ப வலியாயிடுது. என்னடா இது, ஏன்னா எல்லாருமே அதான் நம்ம எல்லாரும் சில காலகட்டங்கள் தான் கோயிலுக்குள்ள போவோம், நிப்போம், சாமி கும்பிட்டு வந்துருவோம். அந்த அர்ச்சகர்கள்லாம் கூடயே கடவுள், அதாவது அவங்க குடும்பத்துல ஒருத்தர் மாதிரி அந்த கடவுள் கூட இருப்பாங்க. அவங்க கிட்ட பேசும்போது அப்பா எப்படிப்பா இருக்கேன்னு பேசுவாங்க. கொஞ்சம் வயசுல சின்னவங்களா இருந்தா அண்ணா எப்படி இருக்கேன்னு பேசுவாங்க, மாமா, இப்படி சொந்தம் கொண்டாடுற அளவுக்கு அந்த கடவுளோட அப்படியே ஒருங்கிணைந்து இருப்பாங்க. அப்ப அவங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே எவ்வளவு வலி இருந்திருக்கும். உடனே அந்த அர்ச்சகர் இந்த கனவை மனசுக்குள்ள அழகா பதிய வச்சுக்கிட்டு, இப்போ பெருமாள் கனவுல வந்து சொன்னாருன்னு சொன்னா யாராவது நம்புவாங்களா? நம்புறதுக்கு ஒரு விஷயம் வேணும்ல. அதனால அவர் என்ன பண்றாரு, அந்த உண்டை கட்டி போடுறாங்க இல்லையா, அதுல மிளக நிறைய மிளகு போட்டு அரைச்சி அந்த சாப்பாட்டுல வச்சிடுறாரு. வச்சு அன்னைக்கு உண்டை கட்டி ஃபுல்லா வைக்கும்போது அந்த 18 மாந்திரிகர்களும் அதை சாப்பிடுறாங்க. வழக்கம் போல சாப்பிடுற மாதிரி சாப்பிடுறாங்க. ஏன் அவங்க ரொம்ப நாள் அங்க தங்கியிருந்தாங்கன்னா, வழி எப்படி எப்படி போய் எடுக்கிறது, யாருக்கும் தெரியாம எப்படி எடுக்கிறது, ஏன்னா ரொம்ப பவர்ஃபுல் காட் இல்லையா, அதனால அப்படி யோசிக்கிறாங்க. அன்னைக்கும் அதே மாதிரி சரி சாப்பாடு வச்சுட்டாங்க சாப்பிடலான்னு எல்லாரும் சாப்பிட்றாங்க. சாப்பிடும்போது அந்த காரம் தாங்க முடியாது, கண்ணுல தண்ணி ஒழுகிட்டு இருக்கு. அப்போ நம்ம நார்மலா நம்மளுக்கே தண்ணி வந்தா நம்ம துடைப்போம் இல்லையா, அந்த கண்ணீர்ல அந்த மை கரைய அவங்க வெளி உலகத்துக்கு தெரிய ஆரம்பிச்சிடுறாங்க. சோ வந்தவங்க திருடர்கள், மாந்திரீகர்கள் திருடர்களாக வந்து பெருமாளை கவர்ந்து செல்ல வந்திருக்காங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே அந்த காலகட்டத்துல இருந்த விதிகளின்படி அவங்களுக்கு மரண தண்டனை விதிக்கிறாங்க. அப்ப என்ன பண்றாங்கன்னா, இவங்க நார்மலா இருந்தா சாதாரணமா பண்ணிருக்கலாம், மாந்திரீகர்கள் அப்படின்றதுனால 18 படி கட்டுறாங்க. கட்டி அந்த ஒவ்வொரு படியிலையும் ஒவ்வொரு மாந்திரீகரா வெட்டி உள்ள போட்டு மூடுறாங்க. இப்போ 18 படியிலையும் போட்டு எல்லாரையும் மூடியாச்சு. ஆனா இவங்க எல்லாம் மாந்திரிகர்களாச்சே, நாளைக்கு இவங்களால ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா, இவங்க வெளி உலகத்தை இவங்க சக்தியை பயன்படுத்தி ஏதாவது வந்து இந்த ஊரை ஏதாவது அழிச்சிட்டாங்கன்னா அப்படின்றது ஒரு பயம் வருது. என்னதான் இருந்தாலும் ஒரு ஆப்போசிட் சக்தியை சமாளிச்சு அடக்கிறதுன்றது ஒரு விஷயம். ஆனா அது பூதாகரமா ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு யோசிக்கும் போது எல்லாருக்கும் ஒரு யோசனை வருது. இதுக்கு காவல்காரனா யார் வந்தா அப்படின்னு பார்க்கும்போது நம்ம கருப்பசாமி தான் வந்திருக்காரு. இவர் மட்டும் டெய்லி அந்த பெருமாளை கள்ளழகரை பார்த்து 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 அப்படியே அவர் மேல ஒரு ஐக்கியம் ஆயிட்டார். எனக்கு வந்து இந்த இடத்த விட்டு வரதுக்கு விருப்பம் இல்லை, எனக்கு இனிமே எல்லாமே கள்ளழகர் தான் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவர் மேல ஒரு பெரிய பாசம் அதிகமாயிடுச்சு. நேசம், அன்பு, என்ன வேணாலும் சொல்லலாம். இந்த விஷயம் நம்ம கோவில்ல இருக்கிற எல்லாருக்கும் தெரியுது. ஓ, இவங்களை கூட்டிட்டு வந்த காவலா நிக்கக்கூடிய ஒரு காவல்காரன் நம்ம பெருமாள் மேல அவ்வளோ பக்தியா இருக்கான், அதனால அவங்கிட்டயே இதை என்ன பண்ணலாம்னு ஒப்படைக்கலாம் அப்படின்னும் போதுதான் அவர் சொல்றாரு, இந்த 18 மந்திரவாதிகளையும் அடக்கக்கூடிய சக்தி என்கிட்ட இருக்கு. நான் வந்து இனிமேல் எங்கேயும் போகாம இங்கேயே காவல் தெய்வமா அந்த 18 படியை ஆட்சி செய்து இந்த ஊருக்கு எந்த பிரச்சனையும் வராம அங்கேயே நின்று நான் வந்து ஒரு மெய்காப்பாளன் மாதிரி பெருமாளுக்கு இருக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல முன்னாடி நிக்கிறார். இதுதான் நம்ம 18 படி கருப்பசாமியோட வரலாறு. இப்போ அவரு அந்த இடத்துல ஒரு காவல் தெய்வமா வீரமா அப்படி நிற்பார். நம்ம எல்லாருமே அந்த 18 படி கற்பூர தீபத்தோட பார்த்திருப்போம். அந்த 18ஆம் படி கருப்பருக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா வீச்சருவாலாம் பாத்தீங்கன்னா ஒரு 10 அடி 15 அடிக்கெல்லாம் வீச்சருவா இருக்கும். அந்த பிரம்மாண்டம். அதே மாதிரி இவர் காவலுக்கு நிக்கிறாரு. இது எல்லாமே பெருமாளோட விளையாட்டு தானே. தனக்கு ஒரு காவல் தெய்வம் வேணும், அது இல்லாம அங்கிருந்து ஒரு கதை சொல்லணும், கெட்டவங்களா இருந்தா வாழ்க்கையில இப்படிதான் அனுபவிப்பாங்கன்றது புரிய வைக்கணும். ஸோ ஒரு மக்கள் வாழறதுக்கு என்னென்ன விஷயங்கள் வேணும், இதுதான் வந்து ஒவ்வொரு கடவுளோட தன்மைகள், அவங்களோட விளையாட்டுகள்னு சொல்லுவாங்க. அந்த வகையில கருப்பசாமியை பார்த்து, நீ இவ்வளவுலாம் பண்ணிருக்க, நீ கூட்டு வந்தவங்களுக்கு எதிரா நின்று நீதி நிலைநாட்டியிருக்க, அதனால உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்போ 18ஆம் படி கருப்பர் சொல்லியிருக்காரு, எனக்கு பெருசா எதுவுமே வேண்டாம், உங்க ஆசீர்வாதம் ஒண்ணு போதும். ஆனா அதோட சேர்த்து நான் ஒரே ஒரு விஷயம் கேட்கிறேன், பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்ப பெருமாள், எவ்வளோ பண்ணியிருக்க, உனக்காக நான் பண்ண மாட்டேனா, என்ன வேணும்னு கேட்கும்போது, உங்களுக்கு போடக்கூடிய அந்த மாலை இருக்கு இல்லையா, அது மாலையில வாடிடும் இல்லையா, அந்த மாலையை எடுத்து வந்து எனக்கு போட்டா அதுவே எனக்கு பெரிய பெருமை அப்படின்னு சொல்லியிருக்காரு. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. அதனால இன்னைக்கு வரைக்கும் பெருமாளுக்கு காலையில சாத்துற மாலையை எடுத்துட்டு வந்து மாலையில நம்ம கருப்புசாமிக்கு சாத்துவாங்க. வருஷத்துல பாத்தீங்கன்னா 2 வாட்டி நம்ம கோவில் வந்து நட திறப்பாங்க. 18 படி கருப்பரோட கோவில் அது திறக்கும் போதே பார்த்திருப்பீங்க, ஃபுல்லா கற்பூர தீபம் அப்படியே ஆராதனை பார்க்கும் போதே கையெடுத்து எல்லாரும் கும்பிடுவோம். ஆனா அதோட வரலாறு தெரியும் போது அப்பா அப்படின்னு ஒரு பயமும் அங்கிருந்து உருவாகுது. உள்ளுக்குள்ள இவ்வளவு பெரிய சக்தியை வந்து அடக்கி ஆண்டுகிட்டு இருக்கார் நம்ம கருப்பசாமி.